Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மது பாட்டில்கள் கடத்திய நபரை கைது செய்ய முற்பட்டபோது பெண் போலீசாரை தாக்கிய பெண் நபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை கூரைநாடு சின்ன ஏரகளி தெருவில் வசித்து வருபவர் ராமச்சந்திரன் மனைவி சுபாஷினி. இவர் தற்போது நரேஷ் என்கின்ற அபினாஷ் என்பவருடன் சேர்ந்து வசித்து வருகிறார். இவர்கள் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பொதுப்பணித்துறையில் பணியாற்றி வரும் பொறியாளருடன் தனிமையில் சுபாஷினியுடன் இருந்த வீடியோவை காட்டி பணம் பறித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்துள்ளார். கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர்கள். இந்நிலையில் அபினாஷ் மது பாட்டில்கள் கடத்துவதாக தகவல் வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்ய சென்றுள்ளனர். அப்போது போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் அருண்குமார், பிரியங்கா மற்றும் போலீசாரை கைது செய்ய விடாமல் ஆபாச வார்த்தைகளால் திட்டியதோடு தனது உடல் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொள்வதாக மிரட்டியுள்ளார். மேலும் பெண் போலீஸ் பரணி என்பவரை கீழே தள்ளிவிட்டதோடு கொலை மிரட்டல் விடுத்து பணி செய்ய விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பெண் போலீஸ் பரணி கொடுத்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் பிரியங்கா மற்றும் போலீசார் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்பட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட சுபாஷினி மயிலாடுதுறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு திருவாரூர் மகளிர் கிளை சிறையில் அடைக்கப்பட்டார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.